Hi friends, P V T Fancy Store and Golden Sparrow Bride Makeover. This is Saraswathi Senthamizh Selvan. பெண்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விதமான கண்ணாடி வளையல்கள், ஃபேன்சி வளையல்கள், கல்யாண வளையல்கள், புள்ளி வளையல்கள், வளகாப்பு வளையல்கள், செயின்கள், தோடுகள், பொட்டுகள், eyeliner, mascara, kajal, lipstick, foundation, nail polish இது போன்ற ஃபேன்சி பொருள்கள் அனைத்தும் மிக தரமாகவும் மிக குறைந்த விலையிலும் எங்களிடம் கிடைக்கும். மற்றும் stationery, toys, gift, flower making, garland making, brides bridal flower வேணி மேக்கிங் அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும். நம்ம கடையை ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடித்தமான அனைத்து வகையான ஃபேன்சி பொருட்களையும் மன நிறைவோடும் விலை குறைவோடும் வாங்கி செல்லுங்கள். Thank you.